அவர் ஒன்று கேள்வி கேட்டிருந்தார். கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தில் ஒரு ஸ்டோரி வரும். அதாவது ஒரு சின்ன பொண்ணு மேலே ஒரு உருது பேசக்கூடிய ஒரு ஆவி வந்து புகுந்துக்கும். அந்த ஆவி சம்திங் ஏதோ சொல்லும். அந்த கான்செப்ட் எனக்கு என்னென்னு புரியல, ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட போயிட்டு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆவி வந்து இந்த உருது தெரியாத இந்த உயிரோடு இருக்க குழந்தை மேலே புகுந்துன்னு தொட்டும் அந்த ஆவி பேசுகிற லாங்குவேஜ் வந்து உருது இந்த பொண்ணு பேசுதுன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி மல்டி கேஸ் வந்து நாங்கள் இந்தியா ஃபுல்லாக ஒரு பதினாறு கேஸை வந்து நேரடியாக போய் பார்த்தோம். அப்போ வந்து அந்த லாங்குவேஜ் அவங்க ப்ராப்பராக பேசவே மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏதாவது அந்த குழந்தை அந்த மூவியில், ஸோ ரீல்ஸில் எங்கெங்கெல்லாம் என்னென்ன வார்த்தைகளை பார்த்ததோ அந்த வார்த்தைகளை உளரும். My English தோடா தோடா அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அது ஒரு ப்ராப்பர் லாங்குவேஜ் கிடையாது. அது வந்து என்னென்னா, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எங்கேயோ கேட்ட விஷயங்களை கொண்டு வந்து தன்னை ஆவி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு அந்த நம்பிக்கையின் மூலயமா அவங்க இலூஷனில் இருக்கிற தொட்டும் அப்படி பேசுகிறது. அதாவது கற்பனை உலகத்தில் தன்னை ஆவி பிடிச்சிக்கிச்சுன்னு நம்புகிற தொட்டும் அந்த ஆவி மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அதுதான் காரணமாக காட்டியும் அங்கே சூப்பர் நேச்சுரல் பவர் கிடையாது. இந்த ஆவி பிடிக்கிறது அதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கல் மன ரீதியான பிரச்சனையை காட்டியும் உண்மையான விஷயம் கிடையாது. ஸோ இவரே கேட்டார், திருஞான சம்பந்தர் இவங்க பண்ண அற்புதங்கள், செத்துப்போன பெண்ணை வந்து அந்த அந்த எலும்பை வந்து சாம்பல்ல இருந்து அந்த பதினாறு வயசு பெண்ணாக உருவாக்குனது, அதெல்லாம் அதெல்லாம் super natural power. Myth mythology அப்படின்றது வந்து பழைய விஷயங்கள் வந்து மீட்டு உருவாக்கும். அது ஒரு கதையாக கற்பனையாக சொல்கிறது, அதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. இந்தியன் புராணிக் எல்லாமே அப்படி தான். இந்தியன் புராணிக்கில் அந்த கடவுள் பண்ண அற்புதங்கள் எல்லாமே அது அப்படி தான். பட் அதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. Not possible also. ஏன் இப்போ நடக்கிறது இல்லை பார்த்துக்கோங்க. அதனால வந்து அதை பற்றி பேசுறது வேஸ்ட்டு. சூப்பர் நேச்சுரல் பவர் அது கோஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அது கடவுளாக இருந்தாலும் சரி, not possible, நடக்கவே நடக்காது. அது உண்மையும் கிடையாது. அந்த மாதிரி யாருன்னா சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பித்தலாட்டம் இருக்கும், ஏதாவது ரூமர் இருக்கும். அதை நம்ம ஆழ்ந்து சிந்திச்சு யோசிக்கணும். ஆராய்ஞ்சால் உண்மை தெரிஞ்சிடும். அவ்வளோதான்.